வணக்கம், நான் subavee_veerapandian. 1943வது ஆண்டு மறைந்த நீதிபதி மகாதேவ் ரானடேயினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவில் பேசிய அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவது குறித்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். பொதுவாக பிறந்த நாள் விழா கொண்டாடுவது என்பது ஒரு நாயக வழிபாடு, ஹீரோ ஒர்ஷிப் ஆகிவிடக்கூடும். ஆனாலும் ஒரு பெருமிதமிக்க தலைவர்களினுடைய புகழை வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் கொண்டாடுவதும் பரப்புவதும் நமக்கு ஊக்கம் தரும். அது நம்முடைய சுதந்திர சிந்தனைகளுக்கு ஊறு விளைவிக்காது. ஆனால் யாரோ ஒரு தலைவருக்கு அடிமையாக இருந்து முடங்கி போய் நாம் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு பேசினால் அது நம்மிடத்திலே அடிமைத்தனத்தையும் மூட நம்பிக்கைகளையும் தான் வளர்க்கும் என்கிறார். எனவே பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ளலாம், அதனுடைய நோக்கம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் அண்ணல் அம்பேத்கர்.